ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே! Welcome back to our channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். குற்றாலம் பத்தின டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நாங்க போடுற வீடியோ மூலியமா ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் then இந்த டைம்ல ஒரு நல்ல ட்ரிப் போகணும்னு பிளான் பண்றீங்களா? அப்படி நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கு குற்றாலம் ஒரு பெஸ்ட் ஸ்பாட்னே சொல்லுவேன். குற்றாலம் சீசனும் பீக்ல தான் போயிட்டு இருக்கு. Today's information about all falls. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா குற்றாலம் மெயின் ஃபால்ஸுக்கு தான் மக்களே. இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் க்ளோஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்க. எட்டாவது நாளாக தொடரும் தடை, குளிக்க அனுமதி கிடையாது. மக்கள் கூட்டமும் அதிகமாகிட்டே இருக்கு. ஃபால்ஸ் ஓபன் பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில, பட் எல்லாருக்கும் ஏமாற்றம் தான். டே பை டே ரெயின் அதிகமாகுது, வாட்டர் ஃப்ளோவும் பயங்கரமா இருக்கு. ஸோ இப்போதைக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க மக்களே. கிளைமேட் ரெயின் தான். மெயின் ஃபால்ஸை முடிச்சாச்சு, வாங்க அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம். இப்போ நம்ம வந்திருக்கிற பிளேஸ் என்ன அப்படின்னா குற்றாலம்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஃபர்ஸ்டா ஞாபகத்துக்கு வர நம்ம ஃபைவ் ஃபால்ஸ் தான் மக்களே. மெயின் ஃபால்ஸை தொடர்ந்து ஃபைவ் ஃபால்ஸ்லையும் குளிக்க அனுமதி இல்லை. ஸோ ஃபைவ் டேஸா ஃபால்ஸ் க்ளோஸ்ல தாங்க இருக்கு. கிளைமேட் ரெயின் தான். பொதுமக்கள் ஃபால்ஸை பார்க்கறதுக்கும் அனுமதி கிடையாது. நீங்க குற்றாலத்துல இருக்க ஃபால்ஸை விசிட் பண்ணிருக்கீங்களா? ஒருவேளை விசிட் பண்ணல அப்படின்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. அண்ட் உங்க எக்ஸ்பீரியன்ஸை ஜஸ்ட் ஒரு வீடியோவா எடுத்து எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்க வீடியோ எங்க சேனல்ல வர்றதுக்கு ஒரு சான்ஸ் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க நாம இப்போ டைகர் ஃபால்ஸ் அப்டேட் பார்க்கலாம். இப்போ நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா குற்றாலம் புலி அருவிக்கு தான் மக்களே. சாட்டர்டே மார்னிங் குற்றாலத்துல எல்லா ஃபால்ஸுமே க்ளோஸ்ல தாங்க இருக்கு. பட் டைகர் ஃபால்ஸ் மட்டும் ஓப்பன்ல இருக்கு. அட ஆமாங்க, இன்றைய தேதியில குளிக்க அனுமதி. மக்கள் கூட்டமும் அதிகமா தான் இருக்கு. வாட்டர் ஃப்ளோ இப்போ சூப்பரான கண்டிஷன்ல இருக்கு மக்களே. வழக்கம் போல எல்லாரும் ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குளு குளுன்னு இருக்கிற கிளைமேட்ல குற்றாலம் விசிட் பண்ணி பாருங்க. Don't miss the season. Courtallam வரவங்களுக்கான new update, இந்த வருஷத்தோட சாரல் திருவிழா ஸ்டார்ட் ஆகிருக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணிடாம விசிட் பண்ணி பாருங்க. Twenty seventh is the last date. இப்போ நாம குற்றாலம் பழைய அருவிக்கு தான் போயிட்டு இருக்கோம். கண்டிப்பா ஃபால்ஸா பார்க்க முடியாது. ஆமாங்க, இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் க்ளோஸ்ல தாங்க இருக்கு. குளிக்க அனுமதி இல்ல. ஓவர் ரெயின், ஸோ வாட்டர் ஃப்ளோவும் அதிகமா இருக்கு. இப்போதைக்கு குளிக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ ஓவராலா எல்லா ஃபால்ஸுமே குற்றாலத்துல க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நீங்க எப்போ குற்றாலம் வர போறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. ஸோ குற்றாலம் வரலான்னு நினைக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க. Wish you all safe and exciting journey. உங்க குளியல் ட்ரிப்பை கம்ஃபர்டபுள் ஸ்டேயோட ஃபுல்லாக என்ஜாய் பண்ண உங்க ரூம்ஸை குற்றாலம் ரூம்ஸ் டாட் காம்ல புக் பண்ணுங்க. உங்க டிராவல் டென்ஷன் ஃப்ரீயா இருக்கும். டைரக்ட் கால் பண்ண seven four one eight five triple two four three or seven four one eight five triple one zero two நம்பரை யூஸ் பண்ணுங்க.